இன்று முதல்வராக இருப்பவர் ஏறத்தாழ அரை நூற்றாண்டு காலமாக எனக்கு நண்பராக என்று சொன்னால் தவறு, எனக்கு நன்றாக அறிமுகமானவராக, நெருக்கமானவராக, தெரிந்தவராக இருந்திருக்கிறார். அவருக்கான பாராட்டு விழா. எங்களுக்குள் இன்னொரு தொடர்பும் கூட உண்டு. அநேகமாக அவருடைய முதலாவது பேட்டியை எடுத்தவன் என்கின்ற பெருமை எனக்கு உண்டு. அவர் இளைஞரணி தலைவராக வந்தபோது அன்று அந்த பேட்டி நான் எடுத்ததும், அதை அவரது தந்தையார் நான் படித்து பார்க்க வேண்டாம் என்று சொன்னதும் இப்போதும் என் நினைவில் நிழலாடுகின்றன. அந்த வார்த்தைக்கு பின்னால் இரண்டு அர்த்தங்கள் இருந்தன. ஒன்று, எனக்கு தரப்பட்ட பாராட்டு. பேட்டி எடுத்தவர் நீங்கள், அது எப்படி வந்திருக்கிறது என்று நான் பார்க்க வேண்டியதில்லை, நீங்கள் நன்றாக எடுத்திருப்பீர்கள். அதற்கு இன்னொரு காரணமும் இருந்திருக்கக்கூடும். பேட்டி தந்திருப்பது எனது மகன், அவர் என்ன சொல்லி இருப்பார் என்று எனக்கு தெரியும், அதை நான் திரும்ப படிக்க வேண்டியது. ஆகவே ஏறத்தாழ அரை நூற்றாண்டு கால அந்த தொடர்பும், அவர் மீது நான் வைத்திருக்கின்ற அளப்பரிய மரியாதையும் அன்பும், அவர் என் மீது காட்டுகின்ற பரிவும் நெருக்கமும், அதற்காக இந்த விழாவுக்கு நான் வந்தேன். இன்னொரு காரணமும் கூட உண்டு. என்னை அழைத்திருப்பது யார் என்று சொன்னால், அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு பி.கே. சேகர்பாபு அவர்கள். அவர் அமைச்சர் என்கின்ற முறையில் என்னை அழைக்கவில்லை, நான் தினமணி ஆசிரியர் என்பதற்காக என்னை அழைக்கவில்லை. எனக்கும் அவருக்குமான தொடர்பும் நட்பும் எத்தகையது என்று சொன்னால், அவர் அமைச்சராக இல்லாவிட்டாலும், நான் தினமணி ஆசிரியராக இல்லாவிட்டாலும், நான் அழைத்தால் அவர் வருவார், அவர் அழைத்தால் நான் செல்வேன். இதையெல்லாம் கடந்த ஒன்று. இன்னொன்றையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். எந்த ஒரு காரியத்திற்கும் ஒரு காரணம் இருக்கும் என்று சொல்வார்கள். ஒரு கட்சியிலிருந்து அவர் அவமானப்படுத்தப்பட்டு வெளியேறிய போது, அடடா இப்படி வெளியேற்றுகிறார்களே, அவமானப்பட்டு அனுப்புகிறார்களே, இவர் என்ன செய்ய போகிறார் என்று ஒரு நிமிடம் நான் அப்போது நான் நினைத்து கொண்டேன், எந்த ஒரு காரியத்திற்கும் ஒரு காரணம் இருக்கும் என்று. இப்போது எனக்கு தெரிகிறது, அந்த காரியத்திற்கான காரணம் இவருடைய அடுத்த கட்ட வளர்ச்சியும் இவர் சேர வேண்டிய இடத்திற்கு இவரை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகவும் காலம் அவரை திசை திருப்பி விட்டது என்று அர்த்தம். இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு பி.கே. சேகர்பாபு அவர்களே, சென்னை மாநகரத்தின் மேயர் சகோதரி பிரியாராஜன் அவர்களே, எனக்கு நினைவு தெரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக நெருக்கமாகவும் மரியாதைக்குரியவராகவும் நான் நிமிர்ந்து பார்த்து தொடர்பில் இருந்த தலைவர்களில் ஒருவரான ஐயா ஆற்காடு வீராசாமி அவர்களின் தவப்புதல்வன், வடசென்னை தொகுதியின் மக்களவை உறுப்பினர் மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்களே, இந்த அடிக்கடி நிறைய பல முறை பலரால் என்னிடம் சொல்லப்பட்ட ஒரு பெயர் தாயகம் கவி என்பது. இவரது நண்பர்கள் பலர் இவரை பற்றி குறிப்பிடுவார்கள். ஆனால் இவரை சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு இன்றுதான் கிடைத்தது. இதுவரை நான் அவரை பார்த்ததில்லை, இன்றுதான் பார்க்க முடிந்திருக்கிறது. ஏதாவது கேட்கும் போதெல்லாம் சொல்வார்கள் தாயகம் கவி இருந்தார். இவருடைய பெயர் சொல்லும் போதெல்லாம் யார் இவர் என்று நான் நினைத்து பார்த்தது உண்டு. ஏனென்றால் நான் அடிக்கடி இந்த அரசியல் கட்சி தலைவர்களுடன் தொடர்பில் இல்லாமல் இருப்பதாலும் சட்டப்பேரவைக்கும் இதற்கும் செல்லாமல் இருப்பதாலும் நான் அவரை சந்திக்க முடியாமல் இருந்தது. அந்த சந்திப்புக்கு இந்த நிகழ்வு ஒரு காரணமாகிவிட்டது. தமிழ்வேந்தன் அவர்களே, சாமிக்கண்ணு அவர்களே, உதயசங்கர் அவர்களே, பெரம்பூர் ராஜன் அவர்களே, புஷ்பராஜ் அவர்களே, சரிதா மகேஷ்குமார் அவர்களே, என் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த பட்டியலிலே இடம்பெற்றிருக்கின்ற அத்தனை பெயரையும் தனித்தனியாக குறிப்பிட முடியாததால் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னுடன் இந்த மேடையிலே யாரெல்லாம் பேச வேண்டும் என்று தீர்மானித்த போது அமைச்சரும் நானுமாக தேர்வு செய்த நபர்கள் திரு இயக்குனர் திரு சீனு ராமசாமி, திரு KVK Perumal, நண்பர் பாரதி கிருஷ்ணகுமார், 3 பேரும். இவர்களை பற்றி முழுமையாக அறிமுகம் ஆகவில்லை என்று நான் சீனு ராமசாமி அவரை குறிப்பிட்டது போல அவருடைய ஒவ்வொரு வளர்ச்சியையும் நான் அருகிலிருந்தும் சற்று தள்ளியிருந்தும் ரசித்துக் கொண்டிருக்கிறேன். இன்று வியாபாரத்துக்காக மட்டுமே திரைப்படங்கள் என்று மாறிவிட்ட நிலையில் தமிழ் சினிமாவை உலக வரைபடத்திற்கு கொண்டு போக எத்தனித்துக் கொண்டிருக்கின்ற இயக்குநர்களில் ஒருவர் அவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சர்வதேச திரைப்பட விழாக்களில் இவரது திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன என்று சொல்வதும் தமிழ் அங்கே இடம்பெறுகிறது என்பதும் நாம் பெருமைப்பட வேண்டியது. திரு KVK Perumal அவர்களை முன்னாள் மத்திய அரசு அதிகாரி என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். இரண்டு பெருமைகள் உண்டு அவருக்கு. இந்தியாவின் நிதியமைச்சராக திரு ப. சிதம்பரம் அவர்கள் இருந்தபோது அவருடைய தனிச் செயலாளராக இருந்தவர் அவர். ப. சிதம்பரத்தின் செயலாளராக இருப்பது எத்துணை கடினம் என்பது அவரை தெரிந்தவர்களுக்கு தெரியும். அவரையே சமாளிக்க முடிந்த ஒருவர் என்று சொன்னால் அது ஏறத்தாழ திமுக தலைவரின் செயலாளராக இருந்த திரு சண்முகநாதன் அவர்களுக்கு ஒப்பானது என்றுதான் கூற வேண்டும். இன்னொன்றும் உண்டு. தில்லி தமிழ்ச்சங்கத்தில் ஒருவராக, அதன் நிர்வாகிகளில் ஒருவராக இருந்த KVK Perumal அவர்களுக்கு எல்லா ஊரிலும் கம்பன் கழகங்கள் இருக்கின்றன, தலைநகர் தில்லியிலே இல்லை என்கின்ற குறையை நீக்குவதற்காக தில்லியில் கம்பன் கழகத்தை நிறுவியவர் என்கின்ற பெருமையும் அவருக்கு. பாரதி கிருஷ்ணகுமார் அவரை பற்றி நான் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை.
நீங்கள் அவரது பேச்சை கேட்டு விட்டீர்கள். இதற்கு மேல் அவரை பற்றி சொல்வதற்கு ஏதாவது இருக்கிறதா? நான் என்னுடைய கூட்டங்கள் எதற்காவது யாரையாவது அழைக்க வேண்டும் என்று சொன்னால் பாரதி கிருஷ்ணகுமாரை அழைத்து விடுங்கள் என்று. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அவருடைய பேச்சை கேட்டு ரசிப்பவன் நான். அந்த பேச்சை கேட்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டும். இதுபோல கூட்டங்களில் போய் ஒரு தினசரி பத்திரிகையின் ஆசிரியராக இருக்கின்ற நான் பொதுக்கூட்டங்களிலோ இதிலோ போய் கேட்பதற்கு வாய்ப்பில்லாத காரணத்தால் பாரதி கிருஷ்ணகுமாருடைய பேச்சை நீங்கள் கேட்டு ரசித்தது போல நானும் கேட்டு ரசித்தேன். இதற்கு மேல் அவருக்கு அறிமுகமே தேவையில்லை. பாரதி கிருஷ்ணகுமார் என்று சொன்னால் அதை விட வேறு அறிமுகம், பாரதிக்கு அறிமுகம் தேவையா என்ன? பாரதி கிருஷ்ணகுமாருக்கும் அறிமுகம் தேவை. இன்று நமது அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் ஆண்டுதோறும் முதல்வர் அவர்களுக்கு எடுக்கின்ற இந்த பிறந்த நாள் விழா, இது குறித்து நான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இப்படி ஒரு நானும் ஏறத்தாழ அரை நூற்றாண்டு காலம் தமிழக அரசியலில் இருக்கின்ற பல கட்சிக்காரர்களை, பல கட்சியினரை எல்லாம் பார்த்து ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு உணர்வுடன் இதுபோல ஒரு கூட்டத்தை, ஒரு பிறந்த நாள் விழாவை ஆண்டுதோறும் நடத்தி, அதை வெற்றிகரமாக நடத்தி, அதன் மூலம் மக்கள் மன்றத்திலே தனது தலைவனுடைய புகழை கொண்டு போய் சேர்க்கின்ற இன்னொரு தொண்டனை நாம் தமிழகத்தில் பார்த்தோமா? எல்லா கட்சியிலும் தொண்டர்கள் இருக்கிறார்கள். எல்லா கட்சியிலும் சாதாரணமாக அல்ல, அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அந்த கட்சியில் இருந்த ஒவ்வொரு உறுப்பினர்களும் தங்கள் தலைவரை தூக்கி பிடித்து நிகழ்ச்சிகள் நடத்தத்தான் செய்தார்கள். பொதுக்கூட்டங்கள் எத்தனையோ நடத்தினார்கள். ஆனால் இதுபோல அர்ப்பணிப்புணர்வுடன் இதை கொண்டு போய் சேர்த்த ஒழுங்கு அந்த அந்த கட்டுப்பாடு, அவர் கண் அசைத்தால் இங்கே அத்தனை நேர்த்தியாக எல்லாமே நிற்கின்றன. அது போன்ற ஒன்றை இதுவரை நான் பார்த்ததில்லை. அதற்காக அவருக்கு நான் நன்றி சொல்வதா, அல்லது இதோ இவனிடம் இத்தனை திறமைகள் இருக்கிறது, இவன் என்னுடன் இருக்கட்டும் என்று சேர்த்து வைத்துக் கொண்ட தலைவனை பாராட்டுவதா? இது சொன்னது போல இது இரண்டுமே தான். இந்த சொல்வார்கள், நெய்க்கு தொன்னை ஆதாரமா, தொன்னைக்கு நெய் ஆதாரமா என்று. அதுபோல தான் இவர்கள் இருவரும் ஜாடிக்கு மூடியா, மூடிக்கு ஜாடியா என்பார்கள். அதுபோல அப்படி ஒரு இவர்களுக்குள் இருக்கின்ற அந்த இணக்கமும் நெருக்கமும் அப்பப்பா இதை நினைத்து பார்க்கும்போது 24 மணி நேரமும் எங்கேயோ நான் பார்த்தேன், விமான நிலையத்திலிருந்து வரும்போது அங்கே சுவரொட்டி ஒன்று இருந்த அந்த சுவரொட்டியில் பார்த்தேன், AM PM என்று பாராமல் ஒவ்வொரு நொடியும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற CM என்று ஒரு அவருக்கு எதுவோ அதுவே அவரது தொண்டருக்கும், தொண்டர் சேகர் பாபுவுக்கும் அதேதான். இப்படிப்பட்ட ஒரு பிறந்த நாள் விழாவிலே நான் முன்னே சொன்னேன், இன்றைய முதல்வருடனான அன்றைய சந்திப்பை, இந்தியாவின் முன்னோடி மாநிலமாக தமிழகத்தை மாற்றுகிறோம் மாற்றுகிறோம் என்று பல ஆண்டுகளாக, பல பத்தாண்டுகளாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் அந்த முன்னோடி மாநிலமாக தமிழகம் இப்போதுதான் மாறியிருக்கிறது என்று நினைக்கிறேன். தமிழகத்தில் இரண்டு கல்வியை பற்றி பாரதி கிருஷ்ணகுமார் விரிவாகவே பேசிவிட்டார். தமிழகத்திலிருந்து இரண்டு திட்டங்கள், ஒன்று மகளிருக்கு இலவசமான பஸ் பயணம், இன்னொன்று மகளிருக்கான உரிமை தொகை. இதில் ஒரு வித்தியாசம் இருக்கிறது, அதை நான் சொல்ல வேண்டும். இது இரண்டையும் தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகம் நிறைவேற்றிய பிறகு இன்று இந்தியாவின் எந்த மாநிலமாக இருந்தாலும் அங்கே தேர்தல் நடப்பதாக இருந்தால் இந்த வாக்குறுதிகளை கொடுத்து தான் வெற்றியடைகிறார்கள், ஆட்சியை பிடிக்கிறார்கள். இந்த முறை சரியா என்பது குறித்து எனக்கு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் உண்டு. நான் இது சரியான முறை என்றெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இதன் மூலமான பொருளாதார பின்னணியை யோசிக்க வேண்டும் என்று அறிவுஜீவித்தனமாகத்தான் என்னால் யோசிக்க முடிகிறது. அறிவுஜீவித்தனமாக யோசிப்பவர்கள் பத்திரிகை ஆசிரியர்களாக அறையிலிருந்து யோசிக்க முடியும். ஆனால் களத்திலிருந்து அரசியல் விளையாடுபவர்களுக்கு அறிவுஜீவித்தனமாக யோசித்தால் மட்டும் போதாது, அடித்தட்டு மனிதனுடைய உணர்வுகளையும் தேவைகளையும் உணர்ந்து செயல்பட்டார். ஆகவே இந்த செயல்பாட்டில் நான் தவறு காண முடியாது. நான் ஒரு பத்திரிகை ஆசிரியர், அறிவுஜீவித்தனமாக இது குறித்த விமர்சனங்களை நான் முன்வைக்க முடியுமே தவிர ஒரு அரசியல் செயல்பாட்டாளராக நான் இருந்திருந்தேனே ஆனால் இந்த திட்டத்தை கரகோஷம் எடுத்து நான் பாராட்டித்தான் இருப்பேன். இன்று இந்தியா முழுவதும் தமிழகத்தை எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், எந்த ஒரு ஜனநாயகத்திற்கும் கருத்து வேறுபாடுகள் எத்தனையோ இருக்கலாம், கொள்கை வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஜனநாயகம் என்று சொன்னால் அந்த ஜனநாயகத்தில் மாற்று கருத்துக்கு இடம் இருந்தால் மட்டும்தான் அது ஜனநாயகம். மாற்று கருத்து இல்லாத ஒன்று ஜனநாயகமாக இருக்க முடியாது. அந்த மாற்று கருத்து என்பதை வலிமையாக இன்னும் உரத்த குரலில் எழுப்புகின்ற ஒரே ஒரு மாநிலமாக இன்று தமிழகம் மட்டும்தான் இருக்கிறது. ஒரு மனிதன் விமர்சனமே இல்லாமல் இருந்தால் அந்த மனிதன் செய்கின்ற தவறுகள் வெளியில் வரவே வராது. ஒரு நாடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆட்சியாளர்கள் ஆட்சி செலுத்த வேண்டும், அவருடைய தவறுகளை எதிர்கட்சியினர் எடுத்துரைக்க வேண்டும், இடித்துரைக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டு விடுமோ என்கின்ற ஒரு சூழலில் துணிந்து எதிர்கருத்தை எடுத்து வைக்கின்ற ஒரு மாநிலமாக, மாநிலத்தின் முதல்வராக தமிழகமும் தமிழகத்தின் முதல்வரும் இருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். சாதாரணமாக ஒரு கருத்து சொல்லுவார்கள், பாராளுமன்றம் என்பது ஆளும் கட்சியினருடையது அல்ல, எதிர்கட்சியினருடையது என்று சொல்வார்கள். Opposition has a say, ruling party has the way என்று சொல்வார்கள். எதிர்கட்சி தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்ற இடம், அவர்களுக்குத்தான் பேசுவதற்கான இடம். ஆனால் சட்டங்களையும் மசோதாக்களையும் தங்களுடைய பெரும்பான்மை பலத்தால் நிறைவேற்றிக் கொள்வதுதான் ஆளும் கட்சி. இதுதான் வழிமுறை. இப்போது சமீப காலமாக அந்த வழிமுறைகள் எல்லாம் மாறி ruling party has the say, ruling party has the way என்று மாறிவிடும். இது ஆரோக்கியமான ஜனநாயகம் இல்லை என்கின்ற மனத்தாங்கலை மாற்றுகின்ற விதத்தில் எங்கேயோ இருந்து ஒரு குரல் எழும்புகிறது என்று சொன்னால் அது சென்னை செனட்டாப் சாலையிலிருந்தும் சென்னை கோட்டையிலிருந்து மட்டும்தான். அதற்காக முதல்வரை நான் பாராட்ட வேண்டும். இங்கே அண்ணல் காந்தியடிகளை பற்றி பாரதி கிருஷ்ணகுமார் சொன்னது போல இந்த சூழ்நிலையில் நான் பண்டித நேருவை பற்றி ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். 1952 இந்தியாவின் முதலாவது தேர்தல். அந்த தேர்தலின் போது இன்று போல மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படவில்லை. அப்போது ஜவஹர்லால் நேரு இந்தியா முழுவதும் தன்னுடைய வேட்பாளர்களுக்காக பிரசாரம் செய்வதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மத்திய பிரதேசத்திலே ஒரு தொகுதி, அந்த தொகுதிக்கு அவர் வருகிறார். வரும்போது கட்சிக்காரர்கள் சிலர் அவரிடம் சொல்கிறார்கள், இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற காங்கிரஸ் வேட்பாளருக்கு அவர் மீது பல கொலை குற்றச்சாட்டுக்கள் இருக்கின்றன, அவர் மீது பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன, அப்படிப்பட்டவர் தான் நமது காங்கிரஸ் வேட்பாளர் என்று. ஜவஹர்லால் நேரு மேடைக்கு வருகிறார். அவர் ஒலிபெருக்கி முன்னாலே போய் நின்று அவர் சொல்கிறார், எனக்கு காங்கிரஸ் கட்சி மிக மிக முக்கியம், காங்கிரஸ் கட்சி ஜெயிக்க வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும். எனக்கு இந்த காங்கிரஸ் கட்சியை விட முக்கியம் இந்த நாடு, இந்தியா என்கின்ற இந்த தேசம் அதை விட முக்கியம். இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும். இந்த நாடு, இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டுமானால் இவை எல்லாவற்றையும் விட ஜனநாயகம் முக்கியம், மக்களாட்சி முக்கியம். ஆகவே எனக்கு காங்கிரஸை விட, இந்த தேசத்தை விட ஜனநாயகம் முக்கியம். ஜனநாயகம் என்று சொன்னால் நீங்கள் நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் இங்கே வந்தபோது சொன்னார்கள், காங்கிரஸ் வேட்பாளர் அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருப்பதாக சொன்னார்கள். இந்தியாவில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு வேட்பாளர் குறித்தும் எனக்கு தெரியாது. அந்த மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அவர்கள் பரிந்துரைத்து அந்த மாநில கமிட்டிகள் சொல்லி அந்த வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். நான் உங்களுக்கு ஒன்றை சொல்கிறேன், வேட்பாளர்கள் நல்ல வேட்பாளர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தால்தான் ஜனநாயகம் நல்லபடியாக செயல்படும். ஜனநாயகம் நல்லபடியாக செயல்பட்டால்தான் இந்த தேசம் நல்லபடியாக இருக்கும். அவர் காங்கிரஸ் வேட்பாளராகவே இருந்தாலும் என்னுடைய வேட்பாளராகவே இருந்தாலும் குற்றப்பின்னணியுள்ள இந்த வேட்பாளருக்கு தயவு செய்து நீங்கள் வாக்களிக்க கூடாது, நன்றி என்று சொல்லிவிட்டு ஜவஹர்லால் நேரு மேடையை விட்டு இறங்கி சென்று விட்டார். அந்த வேட்பாளருக்கு கட்டி வைத்த பணம், டெபாசிட் பணம் கிடைக்கவில்லை, எதிர்கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்று வரலாறு கூறுகிறது. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், அப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்த நாடு இது. எதிர்கட்சியாக இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று கருதிய நாடு அது. எதிர்கட்சிகள் வேண்டாம் என்று கருதுகின்ற ஒரு சூழ்நிலை வருமானால் ஜனநாயகம் தோற்றுவிடும். ஜனநாயகம் தோற்றுவிட்டால் இந்திய தேசம் தோற்றுவிடும். ஆகவே அதற்கு எதிராக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருக்கு பிறந்த நாள் என்பதால் அதை நான் வரவேற்கவும் பாராட்டவும் கடமைப்பட்டிருக்கிறேன். 4 ஆண்டுகளில் தொடர்ந்து இந்த ஆட்சி செய்திருக்கின்ற, அறிவித்திருக்கின்ற சில திட்டங்களை, பல திட்டங்களை நமது நண்பர்கள் எடுத்துரைத்தார்கள். மகளிர் உரிமை தொகையாகட்டும், காலை உணவு திட்டமாகட்டும், நான் முதல்வன், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, கனவு இல்லம் திட்டம், இப்படி எத்தனை எத்தனையோ திட்டங்கள். வடசென்னைக்காக வளர்ச்சி திட்டமே தீட்டப்பட்டிருக்கிறது அன்று சொன்னார்கள். அது இன்றும் அது நேர்மாறாகத்தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வடக்கு வளர்கிறது, தெற்கு தேய்கிறது என்று சொன்னார்கள். எங்கள் சென்னை மாநகரத்தை பொறுத்தவரை தெற்கு தான் வளர்ந்து கொண்டிருக்கிறது, வடக்கு தேய்ந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை மாற்றுவதற்காகத்தான் காலம் இருவரை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ஒருவர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள், இன்னொருவர் நமது அறநிலையத்துறை அமைச்சர் PK. Sekarbabu அவர்கள். மாநகர மேயர் வட சென்னையிலிருந்து வந்திருக்கிறார். அதைவிட இன்னொன்று என்னவென்றால், எங்கள் தமிழக முதல்வரே வடசென்னை சட்டப்பேரவை உறுப்பினர். ஆகவே இந்த ஆட்சியில் இல்லாமல் வேறு எந்த ஆட்சியிலும் வடசென்னை வளராது. வடசென்னை வளர வேண்டும் என்றால் இந்த அணியும் இந்த ஆட்சியும் வேண்டும். ஆகவே அதற்காக இந்த பிறந்த நாளுக்கு நான் வாழ்த்து கூற கடமைப்பட்டிருக்கிறேன். தினமணியையும் என்னுடைய ஆசிரியரையும் பார்த்துவிட்டு எல்லோரும் சொல்வார்கள், அது எப்படி நீங்கள் தினம்தோறும் அந்த ஆசிரியர் உரைக்கு கீழே அதற்கு பொருத்தமாக ஒரு திருக்குறளை தருகிறீர்களே. இன்னும் சிலர் சொல்வார்கள், தினசரி தினமணி வந்தவுடன் நாங்கள் அந்த திருக்குறளை மறைத்து விட்டு அந்த ஆசிரியருரையை படிப்போம், படித்த பிறகு இதற்கு என்ன குறள் வைத்திருப்பார் ஆசிரியர் என்று பார்த்து அதை படிப்போம் என்றெல்லாம். வள்ளுவ பேராசானும் நானும் அன்றாடம் ஒன்றிவிட்டவர்கள். ஆகவே திருக்குறளை பிரித்து வைத்தேன். இந்த கூட்டம் நடக்கிறது, முதல்வருடைய பிறந்த நாள், என்னவெல்லாம் குறள்கள், ஒரு 10 குறள்கள் அவருக்கு பொருத்தமான குறள்களை தேர்ந்தெடுப்போம் என்று ஒரு 10 குறள்களை தேர்ந்தெடுப்போம். முதலில் எனக்கு தோன்றிய குறள் இதுதான்: பிரித்தலும் பேணிக்கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் அல்லது அமைச்சர்.
பிரித்தலும் நமக்கு தெரியும், இன்று எப்படி இருக்கின்றன எதிர்கட்சிகள் என்பது தெரியும். பேணிக்கொள்ளலும் அதுவும் நமக்கு தெரியும். பிரிந்தார் பொறுத்தலும் பிரிந்தவர்கள் யாரெல்லாம் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்பதும் தெரியும். இரண்டாவது குறளை பார்த்தேன். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். யோசித்து பார்த்தார் முதல்வர். எதை யாரால் முடியும் என்று பார்த்து அதை மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களிடம் விட்டு, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். மகளிருக்கு உரிமை தொகை கொடுப்போம் என்று சொன்னீர்களே, செய்ய முடிந்ததா? இலவச பஸ் கட்டணம் என்று சொன்னீர்களே, செய்ய முடிந்ததா? எல்லாம் செய்தார். கடன் ரத்து என்று சொன்னீர்களே, செய்ய முடிந்ததா? சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். செயற்குரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்குரிய யாவுள காப்பு. இன்று இந்த கூட்டணியில் இருக்கின்ற இந்த கட்சியினர் ஒருவராவது, சற்று யோசித்து பாருங்கள், 2 தேர்தலுக்கு மேல் இவர்கள் யாரும் எந்த அணியிலும் இருந்தவர்கள் அல்ல. ஒரு தேர்தல் 2 தேர்தலுக்கு மேல் ஒரு அணியில் இருக்க மாட்டார்கள், அணி மாறி விடுவார்கள். ஆனால் தொடர்ந்து 5 தேர்தல்களாக அவர்கள் சேர்ந்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது முதல்வர் அவர்களுடைய தனிச்சிறப்பு என்பதல்லால் வேறென்ன? சூடாமல் தானே முடிவு எய்தும் தம்புடியை தாழாது முயற்றுபவர்க்கு. இதற்காக நீங்கள் என் குடியை உயர்த்துவேன், என் மக்களை இனத்தை மேலே கொண்டு வருவேன், அவர்களை சிறப்பாக தனிச்சிறப்புடன் உயர்த்துவேன் என்று ஒருவன் முடிவு செய்து விட்டால் அது போதும். அப்படி நினைத்தாலே போதும், அது அதற்கான சூழல்கள் எல்லாமே வந்து அவருக்கு உதவி செய்யும் என்கிறார் வள்ளுவ பேராசான். அதுதான் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. இங்கே இந்த குடி உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் முதல்வர் அவர்கள் இந்த குடியை உயர்த்துவது என்று முடிவு செய்திருப்பதால் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி 10 குறள்களை பார்த்து விட்டேன். கடைசியாக யோசித்து பார்த்தேன். ஏனென்றால் முத்துவேலர் மகன் கருணாநிதி அவர்களையும் அவையத்து முந்தியிருப்ப செயல் இன்று தன் மகனை அவையில் முன்னிறுத்தி இருக்கிறார் முதல்வர் அவர்கள். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லினும் சொல். மகனான ஸ்டாலின் அவர்கள் தன் தந்தையை நான் இதோ இவன் தந்தை அவரது மகன் என்று இந்தியா முழுவதும் சொல்லும் நிலைக்கு தன் தந்தையையும் உயர்த்தி பிடித்திருக்கின்ற அந்த பெருமைக்குரிய செயலையும் பார்க்கிறேன். இப்படி குறள் வழி குறளோவியம் எழுதியவருடைய மகன் குறள் வழி அரிய சாதனையை படைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலையில் அவரது பிறந்த நாள் விழா இங்கு மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இது இப்போது மட்டுமல்ல, காலாகாலமாக இன்று நேற்று என்றில்லாமல் என்றென்றும் இதே போல விழா நடக்க வேண்டும். இந்த விழாவில் இதே போல அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் இதே போல ஒரு நற்சான்றோர் பாராட்டுதல்களுடன் தமிழக முதல்வர் பல்லாண்டு பல்லாண்டு பாடிவிட்டு சென்றாரே பெருமாள், அதுபோல பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டுகள் முதல்வர் எல்லா நலமுடனும் வளமுடனும், அது மட்டும் போதாது, வலிமையுடனும் அரசியல் வலிமையுடனும் திகழ வேண்டும். அவருடைய வலிமையில் தமிழகம் உயர வேண்டும். தமிழகத்தின் உயர்ச்சியில் இந்தியா பெருமிதப்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.